பிரசவத்திற்கு பின் ஏற்படும் தழும்புகளை போக்க எளிய வழிகள். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தாய்க்கு ஹார்மோன் மாற்றங்களும் உடல் பருமன் ஆவறதும் இயற்கையான ஒன்று தான். சுமார் மூணு கிலோ உள்ள ஒரு குழந்தை வயிற்றுலேருந்து வெளிவந்ததும் வயிறு சுருங்கும் போது தழும்புகள் ஏற்படுறது இயற்கையான ஒரு விஷயம்தான். இந்த தழும்புகளை போக்குறதுக்கு நிறைய பேர் கிரீம்களை வாங்கி உபயோகிப்பாங்க. ஆனால் மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் இந்த கிரீம்களை கடைகளில் வாங்கி உபயோகிக்கக்கூடாது. ஏன்னா இந்த தழும்புகளை போக்குற சில கிரீம்களில் ஸ்ட்ராய்டு கலந்துருக்காங்க. இதுக்கு கிரீம் தான் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு இந்த ஸ்ட்ரெச் மார்க்கை போக்க முடியும். அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். நால் பாமராதி தைலம். இது ஆயுர்வேத மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த தைலத்தை வாங்கி தினமும் வயிற்றுல பூசி இதமாக மசாஜ் செய்யணும். இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தா பிரசவ தழும்பு நாளடைவில் மறைஞ்சிடும். குங்குமாதி தைலம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. இந்த தினமும் இரவு வயிற்றுல பூசி நல்லா மசாஜ் செய்யணும். காலையில் வெது வெதுப்பான நீரில் வயிற்றை அலசணும். இது போல தொடர்ந்து செஞ்சோம்னா நாளடைவில் தழும்பு இருந்த இடம் தெரியாம போயிடும். சரும பிரச்சனைகளுக்கு சந்தனம் மிகவும் நல்லது. சந்தனத்தை தழும்புகளில் தேய்ச்சோம்னா விரைவாக அந்த தழும்புகள் மறைய ஆரம்பிக்கும். அதுக்கு கடையில் விற்கிற சந்தன விலைகளை வாங்கி தேய்க்கக்கூடாது. ஏன்னா அது ஒரிஜினல் சந்தனமாக இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி, கலப்படம் தான் அதிகமாக இருக்கும். அதனால் சந்தன கட்டையால் அரைச்சி அதை வயிற்றுல தடவுறது தான் நல்லது. இவ்வாறு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நாளடைவில் அந்த தழும்பு மறைஞ்சிடும். மஞ்சள் சரும நோய்களுக்கு ஒரு அருமையான மருந்து. இது மாசு அப்புறம் மருக்கள் இது எல்லாத்தையுமே போக்க வல்லது. மஞ்சளை நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோட கலந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி தினமும் தழும்புகளில் பூசிட்டு வந்தால் சில மாதங்கள்லேயே தழும்பு கண்டிப்பாக மறைஞ்சிடும். நல்லெண்ணெய் ஆரோக்கியத்துக்கும் அழகுக்கும் சிறந்த பலன்களை கொடுக்கும். தினமும் காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லெண்ணெயை சூடுபடுத்தி வயிற்றுல தடவி மெதுவாக மசாஜ் செய்யணும். அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில் குளிச்சா சீக்கிரம் தழும்பு மறைஞ்சிடும். எதுவாக இருந்தாலும் குழந்தை பிறந்ததுக்கு சில மாதங்களுக்குள்ள இதை செஞ்சாதான் விரைவாக இந்த தழும்புகள் மறையும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் செய்ய மறக்காதீங்க.